A S M D New Anglican Synod வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்ரி பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டால் தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனால்வே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி. ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிக்கன் சினாட் வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்ரி பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டால் தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனால்வே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி. நாங்கள் எதிரணியிலிருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசாவில் இல்லை, மத்திய பிரதேசத்தில் இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கும்.
ஒரிசாவில் ஒரிசாவில் ஒரு பாதிரியாரை வச்சு கொஞ்சாங்க ஒரு குழந்தையோட.
ம் ம் கண்டிப்பாக.
அந்த கொளுத்துனவர் வந்து பிற்காலத்தில் ஒரு எம்பி ஆகிறார், ஒரு அமைச்சர் ஆகிறார்.
ம் ம்
இந்த மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அந்த கட்சி தப்பு பண்ணுறவங்க எல்லாரும் பெரிய எந்த அளவுக்கு தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க பிஜேபி. அப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்க நீங்கள் ஆதரிக்கிறீங்களே,
இல்லை, அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கார் பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
அந்த தவறுக்கு தண்டனை இப்போது மன்னிப்புன்றது ரெண்டாவது பட்சம் சார்.
சரி
இப்போ வந்து யார் யதார்த்தத்தில் வந்து அந்த ஆள் வந்து ஒரு க ஒரு பாதிரி, அது இந்த நாட்டு பாதிரி இல்லை, ஆஸ்திரேலியா. அவர் அவர் வந்து ஒரு மதத்தை பரப்ப வந்தாரோ இல்லை வேற எதுக்கு வந்தாரோ ரெண்டாவது பட்சம்.
சரி
ஆனால் அவர் அந்த ஏரியாவில் நல்ல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு, படிப்பு இருக்காங்க.
ஐயா, நான் சொல்கிறேன், ஒரு சொல்கிறேங்களா?
ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு ஆளை கொளுத்துனாங்க. ஆனால் அதுக்கு பிரதிபலனாக நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எடுக்கிறீங்களே,
இல்லை இல்லை, நாங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் ஆஸ்திரேலியாவில் இருந்தோ யூகேலேருந்தோ அமெரிக்காவிலேருந்து எந்த வெள்ளைக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசுவாசம் சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்கெல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கப்புறம் அடுத்த இது நான்காம் தேதி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐந்துக்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டில் வராதீங்க. நீங்கள் இருட்டில் வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவர்களிடம் நாங்கள் கொடுக்குற கோரிக்கை எங்களுக்கு அதுதான். இப்போ வெளியிலேருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்றைக்கி இங்கேருந்து போகிறவங்களாம் சுற்றுலா தான் போகிறாங்களே தவிர இன்றைக்கி வந்து அதே பால் பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போகல, அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனால் அங்கே மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் இதில் நீங்கள் ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க? அதனால தான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்தது.
அதுக்கு சதி பண்ணதே வந்து தமிழ்நாடு பிஜேபி தான்ட்டு பரவலாக பேச்சே கிடையாது.
இல்லை சார், இல்லை இல்லை சார், பரவல் இல்லை இல்லை பரவல் பேச்சில் ஆதாரம் தான் காட்டுங்க பார்ப்போம்.
உண்மையான ஆதாரங்கள் இருக்க.
ரெண்டாவது பேசணுன்னா வாய் இருக்குன்னு ஆயிரம்
ஏன்னா
மணி மணிப்பூர்
பேசிடலாம்.
சைடில் அங்கே
மணிப்பூர் கலவரத்தில் மணிப்பூர் க இப்போ வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க.
கிறிஸ்தவர்கள்
அப்போ இஸ்லாமியர்கள்லாம் வந்து இதெல்லாம் கிடையாதா சார்? சிறுபான்மையினர் கிடையாதா?
ஐயா நான் வந்து இல்லை இல்லை ஐயா ஒரு
மணிப்பூர் கலவரத்தில் ஒரு நிமிஷம்.
மணிப்பூர்
மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்க அத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க.
நிமிஷம்.
கிறிஸ்தவர்கள் அவங்க.
கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மணிப்பூரில் இஸ்லாமியர்கள் மட்டும் பாதிக்கப்படல, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் கிறிஸ்தவர்கள் அமைப்பே தமிழ்நாட்டில் வந்து நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்காங்க. இப்போது என்னென்னா, நான் என்ன கேட்குறேன்னா, அத்தனை நாள் கழித்து தான் பாரத பிரதமர் மோடி வந்து குரல் கொடுத்தாரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஏன் முன்னாடியே ஏன் அவர் சொல்லலை? நூற்றி எட்டு நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு, இணையதளம் மூலமாக, சமூக வலைதளம் மூலமாக வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் மூடி வாய் மூடிட்டு இருந்த பாரத பிரதமர் ரொம்ப நாள் கழிச்சு தான் குரலே கொடுத்தாரு. இது வந்து பிரச்சனை பெருசுப்படுத்தாதீங்க, இது வந்து பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொன்னார். ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் பேசலை?
இல்லை, நாங்கள் அதை வந்து நியாயப்படுத்தி கேட்கல பிரதர். நடந்தது நடந்தவை தான்.
அதே மாதிரி வடகிழக்கு மாகாணங்களில்
அதில் வந்து வரவேற்பு.
பேசி முடிக்கணும்.
ஒரே
இன்னும் இருண்ணா, அவர் பேசி முடிக்கட்டும்.
இல்லை, நீங்கள் கேளுங்க சார், நீங்கள் கேளுங்க.
இல்லை இல்லை, இது சொல்லிடுங்க, இது சொல்லிடுங்க.
இது சொல்லிடு சொல்லிடுங்க.
இப்போ அது வந்து அவருக்கு வந்து வேதனை முதல் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். இது எனக்கு அங்கே இருந்தது எல்லாமே என்னுடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தான். சிறுபான்மை என்றெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. அது வலைதளத்தில் வரும்போது வேதனையாக இருந்தது. இதை பார்க்கும்போது இதையே ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னு தான் எங்களுடைய இதை சொன்னோம். இது இப்போ இது போட்டபோது என் தங்கச்சியாக இருந்தாலும் என் அக்காவாக இருந்தாலும் என் அம்மா இருந்தாலும் இதே தான், இதை பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் பிரதமர் ஒரு இடத்துல பொறுப்பில் இருக்கிறார். அவர் எந்த சூழலில் இருந்திருக்கிறார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் எங்களுடைய கடிதத்தை யாருக்கு நாங்கள் அனுப்பணும்? முதல்வருக்கு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு எங்களோட இருக்கிற ஜான் பர்லா மினிஸ்டருக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், வெளித்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம். எல்லா இதுவும் கேட்கும்போது நாங்கள் உரிய நேரத்துக்கு அங்கே வரணுன்னோம். ஆறு மாதத்துக்கு அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. கலவரம் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதா சார்? அங்கே இருக்கிற அமைச்சருடைய உதவியாளருடைய தலையை துண்டிக்கப்பட்டது. அவர் BJP தான், அவர் BJP தான். அமைச்சருடைய துணைவியாளர் உதவியாளராக இருக்கிறவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற ஊழியர்கள் இவ்வளோ ஆதங்கம் இருக்குது, எங்களுக்கு ஆதங்கம் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஊழியர்கள் அதை ஊதியமாக வைத்து மணிப்பர்ஸை நிரப்புறதுக்கு தான் அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில் எடுத்தாங்களே தவிர யாருமே தைரியமாக எடுத்து பாரத பிரதமரை முற்றுகையிட்டு பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் துணிவில்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே தன்னிச்சையாக சுயநலம் சுயநலம், எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு மேலே ஆயிரம் பேர் இருக்கிறான். ஒருத்தனு கூட எந்திரிக்க மாட்டேன்றான், உட்காந்து இருட்டில் இருக்கிறான், எந்த நேரத்தில் எவன் என்ன ஆகுன்ற பிரச்சனை இருக்கிறான். நான் பயந்து கொள்வதற்கு வரவில்லை. தவறாக இருந்தாலும் எழுந்து பேச துணிந்தவனாக இருக்கிறோம்.
வடகிழக்கு மாகாணங்களில் முழு பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் வந்து கிறிஸ்துவர்கள் தான். எல்லா மாவட்டங்கள் இது அருணாச்சலம் அருணாச்சலமும் அசாமும் தவிர மற்ற இடத்துங்களெல்லாம் கிறிஸ்துவர்கள் தான் அதிகம்.
மிசோரம், நாகாலாந்து எல்லாம் இருக்குது.
நாகாலாந்து கூட இந்துக்கள் கம்மி தான், கிறிஸ்துவர்கள் அதிகம்.
கிறிஸ்தவர் தான் அதிகம் சொல்லுவோம்.
இப்படி இருக்கும்போது அந்த அந்த மா மாநிலங்களில் ஒரு தொகுதியில் கூட BJP போட்டி இல்லை.
ம்
ஆனால் ஏன் போட்டி இல்லைன்னா அங்கே பாதுகாப்பு அவங்களுக்கு இல்லை. யாருக்கு?
யார் போட்டி இல்லை?
இவங்க BJP வந்து அந்த மாநில வடகிழக்கு மாகாணங்களில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற மாநில மாநிலங்களில் BJP ஒன்று கூட போட்டி இல்லை.
ம்
ஆனால் பண்ண விஷயங்கள்லாம் அநியாயம் பண்ணதெல்லாம் வந்து அவங்க தான். ஆனால் போட்டி இல்லை.
சரி, இன்னைக்கு
ரெண்டாவது அங்கே பாதுகா ஒரு சார் பாதுகாப்பான ஒரு விஷயம் அங்கே இல்லாததுனால அந்த ஒரு பிரச்சனை. இங்கே நீங்கள் பாதுகாப்போடு இருக்கிறீங்க. எதனால? திராவிட கட்சிகளாலையும் தென் தென் இது தென்னிந்தியாவிலையும் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. ஆனால் வடநாட்டில் அப்படி கிடையாது. இந்த பாதுகாப்பான சூழ்நிலையில் இருந்து கொண்டு தான் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களா?
நாகாலாந்தில் ஆட்சி யார்?
யார் ஆட்சி நடத்துறது? நாகாலாந்தில் முதல்வர் யார் சார்?
சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ அழகாக கேட்குறீங்களா சொல்லுங்கள்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், உங்களுக்கு கேட்குறேன்.
இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நான் இல்லை நான் கேட்குறது என்னன்னா, நீங்கள் பிஜேபி அங்கே நிற்கலன்னு சொல்கிறீங்க.
ஆட்சி பண்ணுறது சார், நீங்கள் சொல்லுங்க.
அங்கே இப்போ அங்கே ஆட்சி ஆள்றது யார்?
இப்போ கிடையாது, சொல்லுங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ்
நீங்கள் சொல்லு சார். காங்கிரஸ் கிடையாது,
காங்கிரஸ்லாம் கிடையாது, காங்கிரஸ்லாம் கிடையாது.
இல்லை, நான்
பிஜேபி தான் ஆட்சி.
ஆமாம், எல்
புரியுதா? பிஜேபி தான் அங்கே ஆட்சி. நாகாலாந்து ஒன்று கூட்டணி கட்சி கொடுத்துருப்பாங்க, கூட்டணி தர்மத்தை கொடுத்துருக்கலாம்.
இல்லை, இந்த வாட்டி இந்த வாட்டி வந்து மாநில கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எதுலையுமே நிற்கல.
அது இருக்கலாம் சார், அது அவங்களுடைய சார், அது வந்து கட்சிகள்.
சரி சரி ஓகே.
இது நான் கட்சிகளை பற்றி பேச நம்ம வரல.
அவர் கிளம்பணும்.
கிறிஸ்தவர்
பாதுகாப்பான நான் கேட்டது என்ன, பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எண்ணங்கள் வருதான்னு கேட்டேன்.
சார், ஒரே ஒரு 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்கிறேன். பாதுகாப்புன்னு தமிழ்நாடை குறித்து நான் பேசலை, ஒட்டுமொத்த இந்தியா குறித்து. இன்றைக்கி நாங்கள்லாம் கிறிஸ்தவர்கள். எங்களை போய் ஐயா நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஜெருசலம் போய் குடியேறுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு குடியுரிமை வந்து ஜெருசலத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. யூதர்கள் நீ போடான்னு வெளியே அனுப்புவான். இந்தியாவில் முழு சுதந்திரத்தோட எந்த ஒரு கொத்தமை அடிமை இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சிறிய இதை எடுத்து அரசியலுடைய இதை எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு அது பண்ணிச்சு அது பண்ணிச்சு பேசுறதில்ல. எங்களுக்கு தெரியும், நான் முழுமையாக சுதந்திரமாக இருக்கிறேன். இன்றைக்கி இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வோடு இருக்கிறேன், தமிழன் என்கிற பற்றோடு இருக்கிறேன், திராவிடம் என்கின்ற வலிமையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இது இருந்த தமிழக முதல்வருக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பாராளுமன்றத்தை பேச வேண்டும்.
சரி, ஒரே
ஏன் கொஸ்டினுக்கு வரல? ஏன் நினப்பு வரல? அவனுக்கு அடிமை தானே, அவனுக்கு கொத்தடிமை தானே, கண்ணை மூடி ஓட்டு போடுவானுங்களே, நம்மளை தானே ஆதரிக்கணுன்ற அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் துணிச்சலாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்தோம். நாங்கள் கண்களை மூடி ஓட்டு போட்டது போதும், எங்கள் கண்களை திறந்து விட்டோம்னு சொல்கிறோம்.
சரி, இப்போ திராவிட கட்சியோட வேட்பாளர்லாம் போகும்போது மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கேள்வி கேட்குறாங்க. எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் அதான் நடக்குது.
சரி
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஐயா, அந்த அரசியலுக்குள்ளே நாங்கள் வரல. நாங்கள் அரசியல் சாராதோம்.
அவரோட ஆதரவு மட்டும்தான், அதை மட்டும்தான்.
நாங்கள் வந்து எந்த இடத்துக்கும் போய் என் தாமரைக்கு ஓட்டு கொடுன்னு சொல்லி கைகளை ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம், அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார்.
ஆமென்.
யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
மூலையில் போய் உட்கார மாட்டோம், மற்றவன மாதிரி ரூமில் உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? அஞ்சு வருஷம் காத்திருக்கலான்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ம்
ஜூன் நான்காம் தேதி தேர்தல் எண்ணும்போது நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ஜூன் ஆறாம் தேதி சந்திக்கலாம் சார்.
ம்.
ஜூன் நான்காம் தேதி அங்கே இருக்கிறேன்.
இதே இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுங்க.
ம்.
புரியுதா சார்? அங்கே நிற்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வாழ்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் திராவிடத்திலிருந்து நான் வருகிறேன் என்கிற தமிழன் என்கின்ற பண்பாடோடு நான் போக ரெடியாக இருக்கிறேன், வருகிறேன்.
திராவிடத்திலிருந்து வருகிறேன். ஆ ஓகே.
ஆமாம்.
அப்போ திராவிடத்தை நீங்கள் ஆதரிக்கலன்றீங்களா?
இல்லை சார், நான் இல்லை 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 சார், இல்லை சார், ஒரு ஒரு நிமிஷம்,
இப்போ இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? திராவிடத்திலிருந்து வருகிறேன் என்ற தமிழ் நான்
திராவிட தேசத்துல வராங்க.
இல்லை ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
நான் தமிழன், இல்லை தமிழன்.
இப்போ நீங்களே நீங்களே உங்கள் வாயால் சொல்றீங்க, முதல்ல திராவிடத்தை எதிர்த்து பேசியிருந்தீங்க இவ்வளோ நேரமா.
இல்லை, நான் திராவிடத்தை எதிர்த்து பேசலை.
இப்போ நீ சார் சார் ஒரே ஒரு நிமிஷம்.
ம்
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, உங்கள் பேச்சிலிருந்து உங்கள் பே இப்போ எல்லாமே ரெக்கார்டில் தான் இருக்குது, ரெக்கார்டில் தான் இருக்குது.
இல்லை, ரெக்கார்ட் ஓகே. ஆ
திராவிடத்தில் இருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்போ திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னா அப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து வரேன்னு சொல்ல வேண்டியதுதானே? அது எதுக்கு திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க?
அதான் சார். இரு இல்லை இரு சார், ஒரு நிமிஷம் சார். தமிழ்நாட்டிலேருந்து தமிழன் என்கிற உணர்வோடு தான் வரோம்.
சார் நீங்கள் அப்படி சொல்லலை, நீங்கள்
இந்தியன் இது இருக்குது, புரியுது
சரி சார்,
அப்படி சொல்லலை, நீங்கள் அப்படி சொல்லலை சார்.
சார்? சார் சார் திராவிடன்னா என்ன? நீங்கள் முதல்ல அது விளக்கம் சொல்லிடுங்கண்ணா.
திராவிட ஆ நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்கள், திராவிடன்னா என்ன?
திராவிடம்னா என்ன? நீங்களே சொல்லுங்கள்.
ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க கொஞ்சம், அது கிடையாது.
இல்லை சார், திராவிடம்னா என்ன நீங்களே சொல்லிடுங்க. இப்போ
ஆ சார்,
நீங்களே
நீங்களே தான் சொன்னீங்க,
ஆஃப் the ரெக்கார்டை சொல்கிறேன் சார்,
ஆ
நீங்களே தான் சொன்னீங்க, நீங்களே தான் சொன்னீங்க திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு இப்போ நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
ஆஃப் the ரெக்கார்டை சொல்கிறேன், இதில் வேணாம்
ம் அதுதான் சார், திராவிடத்துலேருந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க திராவிடன் மாடல்.
திராவிடம்னா என்ன அது நீங்களே சொல்லிடுங்க. அப்போ திராவிடம்னா தமிழன் தானே?
இல்லை சார், கேரளா, கர்நா ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் இருக்குது. அதில் இருக்க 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 அந்த இதில் இருந்து இருக்கிறோம்.
நாலு சேர்ந்தது
நாங்கள் உறுதுணையாக தான் இருக்கிறோம், திணிக்கலை, வருகிறோம். தமிழன் இந்த இடத்துல வாங்கும்போது எனக்கு ஆதார் கார்டு கொடுத்தது அங்குவாக இருந்தாலும் இங்கே நான் வரி கட்டுறது தமிழனுக்கு தான் வரி கட்டிகிட்டு இருக்கோம். புரியுதா சார்? இங்கே தான் நான் வாழ்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு போய் கேட்டான்னு எங்கேருந்து வரீங்கன்னு சொன்னால் நான் தமிழ்நாடு சென்னையிலேருந்து வரேன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து யூகேலேருந்து வந்தோன்னு நான் சொல்ல.
சார். இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா
சார். சார் டாக்குமெண்ட் பண்ணலாமா?
ம்
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன் அப்படின்னு தான் சொன்னீங்க.
இல்லை சார், தமிழன் தான் சார், தமிழன் தான் வரேன். நான் இந்தியா வரேன்னு சொல்லியே, நார்த் இந்தியனாக வர்றேன்னு சொல்லியே, நார்த் இந்தியனாக அது வரேன்னு சொல்லியே.
இல்லை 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 ஓகே ஓகே ஓகே.
சரி, ஓகே.
சார், இப்போ மோடி இப்போ மோடிக்கான ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ ராகுல் காந்தி எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு தேசிய கட்சியில்?
ஐயா, நான் வந்து சொல்கிறேனே, தேசிய கட்சிகள் என்பது இப்பொழுது நாங்கள் கடந்த பார்வை ஐந்து ஆண்டுகளாக அவர்களோட பழகிட்டு இருக்கோம். இன்று மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களோடு தான் எங்கள் கரம் இருக்கும் என்று சொல்கிறோம். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, புரியுதுங்களா? நல்லா கேளுங்க. மக்கள் தான். இப்போ நான் இப்போ நம்ம சொல்லிட்டோன்ற சொல்லி நம்ம தீர்க்கதரிசனம் என்று சொல்லி இந்த இடத்துல இது நடக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்லலை. அவருடைய பார்வை பேசுகிற அளவு எங்களுக்கு அரசியல் கிடையாது. இப்போ நாங்கள் பேசிக்கொண்டு இருப்பது அரசியல் கிடையாது. எங்களுக்குள்ள ஆதங்கள் இருக்குது. இப்போ அவரை சந்திக்கும் போது அவர் எப்படி எங்களோட அணுகுமுறைத்தார், நாங்கள் என்ன பதில் கொடுத்தார்ன்றது தான் எங்களுடைய இது. அவர் உறுதி தான் கொடுக்குறார். உறுதி கொடுன்னா எழுதி கொடுன்னு சொல்ல முடியாது. Will the support and I am the full support. இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கு எவ்வித இடத்துல இருக்காது. இப்போ ஐயா சொல்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக ஆதாரமாக இருந்தால் எழுத்து மூலியமாக அது எல்லாத்தையும் செயல்படுத்த ரெடியாக இருக்கிறோம். இதை தான் பாரத பிரதமர் எங்களுக்கு உதவி அளிச்சிருக்காரே தவிர நீங்கள் எப்படி காப்ப, ஏன்னா இருக்கிற கேப்பு முடிஞ்சு போனால் ஒன்றரை நிமிஷம் தான், ஒன்றரை நிமிஷத்தில் பேசப்பட்ட வார்த்தை. இன்னும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த பிரதமர் இல்லை, நம்ம தமிழகத்துக்கு பட்டா பதினெட்டாவது ஒரு பிரதமர் வர தான் போகிறார். அந்த பிரதமரோடு அமர்ந்து இந்திய தேசத்தை குறித்து நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம். எனக்கு அதிகமாக இருக்கிறது நார்த்து தான் சார். நார்த்தில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இருக்க சவுத்துலேருந்து போனவங்க தான் அங்கே நார்த்தில் இருக்காங்க. அங்கே ப்ரேயர் பண்ணி அவங்கள இருக்க வச்சு இன்றைக்கி சிறையில் இருக்கிற வரை இருந்தவங்க எல்லாம் அவங்க தான்.
தென் மாவட்டங்களில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போய் இருந்து உருவாக்கப்பட்டது. இதை தான் வந்து மத மாற்ற சட்டம் அது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது, பதினோரு மாநிலத்தில் இருக்குது மத மாற்று சட்டம். அந்த மத மாற்று சட்டத்தையும் மீறி இன்றைக்கி இருந்து கொண்டு இருந்து சிறையில் வாடிக்கொண்டு இருக்கிறவர்கள் அவருடைய சூழல். இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்டு போய் இதுவரை முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் விடுதலை விடுதலை இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்துன்னு போய்கிற அனுப்புபவர்கள் அவர்களை விசாரிக்கிறவர்கள் யாரும் கிடையாது. ஒரு கிறிஸ்தவ சாப்பிடணும் அவங்கள அனுப்புது, அனுப்புகிறவங்க அவங்க விசாரிக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்புக்கான கருதி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவைகள்ன்றது பூர்த்தி செய்யணும். அது எதுவுமே பண்ண பண்ண உடனே உடனே நம்ம அரசாங்கத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது.
Ah
அவங்களுக்கு முன்தாகவே ஐயா இந்த இடத்துல இந்த மாநிலத்தில் இத்தனை பேர் சுவிசேஷத்தை சொல்ல புறப்பட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் அங்கே கொடுத்து, ஐயா இல்லை இல்லை இது தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே போகாதீங்கன்னா நம்ம அங்கே போகக்கூடாது. இல்லை நான் தடை செய்யப்பட்டதில் வீம்புக்கு நான் போவேன்ற மாதிரி தான் பிரச்சனை வருது. அந்த இடத்துல அன்பாக பேசி நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம் என்று முறையான அனுமதி பெறாமல் போகிற இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. எங்கள் பேராயத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம், நேற்று கூட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார் வேடந்தாங்கல். போகும்போது ஒருத்தர் சொல்லிட்டு போகிறார், ஐயா இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு ஊழிய போகிறோம், இது பிரச்சனை இல்லாத இடம், சகலமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் தஞ்சாவூரை பொறுத்தவரை இன்னொரு பெரிய கொத்தடிமை ஒன்று நடந்துகிட்ருக்கு. அங்கே ஆர்சி என்கின்ற ஒரு ஸ்தாபனம் இருக்குது. அங்கே இருந்து நீ கிறிஸ்தவனுக்கு ஒரு ஜெபக்கூட்டத்துக்கு நீ போனாவே அவனை தள்ளி வை என்று ஊரில் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஐயாவுக்கு தெரியல, ஒதுக்கி வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பங்கள் அதிகம். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவரை தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதலாளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்திருந்தேன்.
okay sir, okay sir,
Okay sir, பேர் சொல்லுங்க.
சரி சார்,
thank you.
உங்க பேர் பேர்
ரொம்ப நன்றி சார். என் பேர் ஜெய்சிங் சார்.
சார், லாஸ்ட் கொஸ்டின் சார், உங்க பேராயத்தினுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன, அது சொல்லுங்க.
யார் கூப்பிட்டு
ஆ அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்.
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமோன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறாரோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
பேர்
என்னுடைய பேர் K Jaisingh.
Okay sir.
Okay, thank you sir.
நன்றி நன்றி நன்றி.